Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
கொண்டு போய் சேர்த்திட வேண்டும் என்கின்ற வகையில் மிக சிறப்பான திட்டம் ஒன்றினை அன்றைக்கு கொண்டு வந்தார்கள். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளியில் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அந்த குக்கிராமத்துக்கே வந்து அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். தொடங்கி வைத்து அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு சகோதரிக்கு மருந்து பெட்டகத்தை தந்து அங்கே நடைபெற்ற எளிய நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்போது சொன்னது, முதல் பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை தந்திருக்கிறோம், ஒரு கோடி பயனாளர்களை இந்த திட்டம் சென்றடைய வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் என்று முதல்வர் அவர்கள் அறிவித்தார்கள். Diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis என்று ஐந்து வகை நோய் பாதிப்புகளுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கும் இந்த மகத்தான திட்டம் அன்றைக்கு முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து ஐம்பது லட்சமாவது பயனாளிக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே நேரடியாக வருகை தந்து சித்தலப்பாக்கம் பகுதியில் ஒரு சகோதர ஒரு மூதாட்டிக்கு மருந்து பெட்டகத்தை தந்தார். அறுபது லட்சமாவது பயனாளிக்கு மதுரை மையிட்டான்பட்டியில் சென்று நாங்கள் மருந்து பெட்டகத்தை தந்தோம். எழுபத்தி ஐந்து லட்சமாவது பயனாளி நாமக்கல் மாவட்டம் போதமலை என்கின்ற ஒரு மலை கிராமத்தில் நஞ்சம்மாள் என்கின்ற சகோதரி எழுபத்தி ஐந்து லட்சமாவது பயனாளியாக தேர்வு செய்யப்பட்டு மருந்து பெட்டகம் தரப்பட்டது. எண்பது லட்சமாவது பயனாளி கோதாமேடு என்கின்ற பகுதியில் ஒரு சகோதரிக்கும், தொண்ணூறு லட்சமாவது பயனாளி விருகம்பாக்கத்தில் ஒரு இஸ்லாமிய சகோதரிக்கும் தரப்பட்டது. ஒரு கோடியாவது பயனாளி ஒரு கோடியே ஓராவது பயனாளி என்கின்ற வகையில் மீண்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே வந்து திருச்சி சன்னாசிபுரத்தில் மருந்து பெட்டகத்தை தந்தார்கள். பொதுவாக ஒரு முதலமைச்சர் ஒரு திட்டத்தை தொடங்கியதற்கு பிறகு அந்த திட்டம் தொடர்ந்து மக்களை சென்றடைந்து கொண்டிருக்கிறதா, அந்த திட்டத்தின் பலன் மக்களுக்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதில் நம்முடைய முதல்வருக்கு நிகர் அவர்தான். அந்த வகையில் திருச்சிக்கு வந்து ஒரு கோடியே ஓராவது பயனாளிக்கும் ஒரு கோடியாவது பயனாளிக்கும் மருந்து பெட்டகத்தை தந்தார். கடைசியாக ரெண்டு கோடியாவது பயனாளிக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களே வந்து ஈரோடு மாவட்டம் நஞ்சனாபுரம் என்கின்ற பகுதியில் ஒரு மருந்து பெட்டகத்தை தந்தார். ரெண்டு கோடி பயனாளர்களை கடந்த நிலையில் கடந்த செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க் நகரில் ஐநா சபையின் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் உலகில் தொற்றா நோய்களுக்கான மருந்துகள் தருவதில், தொற்றா நோய்களை தடுப்பதில் எந்த நாடு சிறந்து விளங்குகிறது என்பதை அவர்கள் ஆராய்ந்த போது இந்தியாவில் தமிழ்நாடு என்கின்ற மாநிலம்தான் நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய தொற்றா நோய்களுக்கான மருந்துகளை வீடுகளுக்கே தேடி சென்று தருகிறார்கள் என்கின்ற விஷயத்தை கேள்விப்பட்டு அன்றைக்கு அவர்கள் ஒரு விருதை அறிவித்தார்கள். United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருது தமிழ்நாட்டிற்கு கிடைக்கப்பட்டது. இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் ஒரு மாநிலத்தில் ஒரு துறைக்கு ஐநா சபையின் விருது கிடைக்கப்பட்டது என்பது அதுவே முதல் முறை. அந்த வகையில் ஐநா விருது பெறுகிற போது இந்த திட்டம் ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பயனாளர்களை சென்றடைந்திருந்தது. இன்றைக்கு தஞ்சாவூரில் தென்னங்குடி என்கின்ற இந்த கிராம பகுதியில் மனோன்மணி என்கின்ற ஐம்பத்தி ஆறு வயது நிரம்பிய தா பெண்மணிக்கு இன்றைக்கு ஹைப்பர் டென்ஷன், அதாவது உயர் ரத்த அழுத்த நோய் இருப்பது கண்டறியப்பட்டு அவருக்கு மருந்து பெட்டகம் தரப்பட்டிருக்கிறது. ஆக தென்னங்குடி இன்றைக்கு ரெண்டு கோடியே ஐம்பது லட்சமாவது பயனாளியை கண்டறிந்து இந்த மருந்து பெட்டகம் தரப்பட்டிருக்கிறது. தஞ்சை மாவட்டம் தென்னங்குடி என்பது இனிமேல் மருத்துவத்துறையின் வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத ஊராக இருக்கும். காரணம், ஒன்றாவது மருந்து பெட்டகம் கிருஷ்ண கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளி, ஐம்பது லட்சமாவது பயனாளி சித்தலப்பாக்கம், அறுபது லட்சமாவது பயனாளி மையிட்டான்பட்டி, எழுபத்தி ஐந்து லட்சமாவது பயனாளி மேகம் நம்முடைய அது என்ன மாவட்டங்க, நாமக்கல் நாமக்கல் மாவட்டத்தில் போதைமலை, அதேபோல் எண்பது லட்சமாவது பயனாளி கோதாமேடு, தொண்ணூறு லட்சமாவது பயனாளி விருகம்பாக்கம், ஒரு கோடியாவது பயனாளி திருச்சி சன்னாசிப்பட்டி, ரெண்டு கோடியாவது பயனாளி ஈரோடு நஞ்சனாபுரம், ரெண்டரை கோடியாவது பயனாளி தஞ்சை தென்னங்குடி என்பது ஒரு வரலாற்றில் நிலைத்திருக்கக்கூடிய ஊரின் பெயராக இது இருக்கவிருக்கிறது. ரெண்டரை கோடி பயன ரெண்டரை கோடியாவது பயனாளி மனோன்மணியம் அவர்களுக்கு இப்பொழுது உயர் ரத்த மருந்தை நானும் நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் பெருமதிப்பிற்குரிய ச சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் அவர்களும் இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு முரசொலி அவர்களும் தஞ்சை மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களும் தஞ்சையின் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் பங்கேற்று இந்த மருந்து பெட்டகத்தை தந்திருக்கிறோம்.
அண்ணா, இப்ப வந்து டெங்கு காய்ச்சல் வந்து அதிகம், அந்த டெங்கு காய்ச்சல்னால அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
ஒன்று ஒன்றுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமியே அவருக்கு வந்து நான் திரும்ப திரும்ப பத்து தடவைக்கு மேலே சொல்லிட்டேன். நீங்கள் பழைய கேள்வியை திரும்ப கேட்டுருக்கிறீங்க. இதை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலையும் ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் தான் டெங்கு பாதிப்பு அதிகம் தமிழ்நாட்டில். டெங்குவினால் உயிரிழப்புமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலையும் ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அறுபத்தி ஆறு பேர் டெங்கு பாதிப்பினால் உயிரிழந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுல அறுபத்தி அஞ்சு பேர். இதுதான் இந்தியாவிலேயே டெங்குவினால் பாதிக்கப்பட்டு அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டு இது ரெண்டு. ஒரு முறையும் அதிமுக, ரெண்டாவது முறையும் அதிமுக. இப்போ இந்த பன்னு பதினோரு மாதங்களில் வெறும் ஒன்பது பேர் மட்டும்தான். இந்த ஒன்பது பேரும் கூட அதாவது கோமார்பிடிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் இணை நோய் பாதிப்புள்ளவர்கள், சரியான நேரத்தில் மருத்துவம் பார்த்து கொள்ளாதவர்கள், அந்த மாதிரியான உடல் பாதிப்புகளை கொண்டவர்கள் தான் இந்த ஒன்பது உயிரிழப்புகள் கூட. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு தொடர்ச்சியாக டெங்கு பாதிப்பு வராமல் தடுப்பதற்கு, அந்த பாதிப்பு வந்தவுடனே அதை உடனடியாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு மிக சிறப்பான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் கடந்த நாலரை ஆண்டு காலமாக ஓரிலக்க ஓரிலக்க எண்ணிலே அளவிலேயே உயிரிழப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சாட்சாத் இந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோதுதான் அறுபத்தி ஆறு அறுபத்தி ஐந்து உயிரிழப்புகளை தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது.
இப்போ வைரல் ஃபீவர் அதிகரிச்சுட்டே இருக்கு சின்ன குழந்தைகளுக்கு மத்தியில.
இல்லை, இது ஒரு ஒரு வடகிழக்கு பருவமழை வரும்போதும் இது இருக்கும். இப்போ அது பெரிய அளவிலான பாதிப்பு இல்லை, ரெண்டு மூணு நாளில் சரியாயிரும். அது அதிகரிச்சுட்டே வருதுங்கிற பதட்டத்தை நம்ம ஏற்படுத்த வேண்டியதில்லை, சராசரியாக இருக்கிற விஷயம்.
அண்ணா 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 ஒரு ஒரு செகண்ட். இந்த இந்த திட்டத்தின் மூலியமா எவ்வளோ பொதுமக்களுக்கு, இந்த பயனாளிகளுக்கு எவ்வளோ செலவு மிச்சமாகும் அப்படின்னு சொல்ல தோராயமா சொல்ல முடியுமாண்ணா?
அங்கே பேசிக்கலாம். இல்லை, இப்போ அதாவது நோய் பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் சர்க்கரை பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறாயிரம் ரூபா மிச்சமாகும். ரெண்டு ஹைப்பர் டென்ஷனும் சர்க்கரையும் ரெண்டும் இருக்கிறவங்களுக்கு ஒரு எட்டு ஒன்பதாயிரம் ரூபா மிச்சமாகும். அதே மாதிரி வந்து மற்ற இந்த டயாலிசிஸ் பண்ணிக்கிறவங்களுக்கு ஒரு பத்து ரூபா அளவுக்கு பா மிச்சமாகும். அதே மாதிரி பிசியோதெரப்பி பண்ணுறவங்க வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க, ஒரு சில ரெண்டு வாட்டி பண்ணுவாங்க. ஒவ்வொரு வாட்டி பண்ணும்போது ஆயிரம் கணக்கில் ஆகும். மாதத்துக்கு நாலு தடவை பண்ணாங்கன்னா நாலாயிரம் ஐயாயிரம் மிச்சமாகும்.
ரெண்டரை கோடி மக்களுக்கு சேர்த்து.
இது மாதிரி நோய் தன்மைக்கு ஏற்றாற் போல் பாதிப்புகள் மிச்சமாகும்.
இப்போ ஒரு சில இடங்கள்ல வந்து டாக்டர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸ்லாம் வந்து இன்னும் தட்டுப்பாடு இருக்குன்னு சார்.
இங்கே என் கூட வாங்க, எந்த இடத்துல இல்லையோ நீங்கள் காட்டுங்க. நீ ஃபுல்லாக தஞ்சாவூரில் இருக்கிறேன், அது மாதிரி பத்தாம் பொதுவாக கேள்வி கேட்கக்கூடாது. தஞ்சாவூரில் தான் இன்றைக்கி இருக்கிறேன். ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரிக்கு என் கூட வாங்க. சாங்ஷன் ஸ்ட்ரென்த்து எவ்வளோ, எவ்வளோ அங்கே டாக்டரு எவ்வளோ பேர் இருக்கிறாங்கிறத நீங்கள் உங்கள் முன்னாடியே ப்ரூவ் பண்ணுற வாங்க.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.